அப்செட் ஆன விஜய் fans சறுக்கிய முதல் பாதி, திணிக்கப்பட்ட sk கேமியோ, இப்படி மொத்தமா செஞ்சிட்டீங்களே வெங்கட் பிரபு. ரசிகர்களின் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடிகர் vijay நடித்து நேற்று வெளியான goat திரைப்படம் கலவையான விமர்சனத்தையே பெற்று வருகிறது. கடந்த ஆண்டு vijay நடிப்பில் வெளியான லியோ திரைப்படமும் சொல்லிக்கொள்ளும்படியான வெற்றியை பெறவில்லை. வெங்கட் பிரபுவின் முந்தைய படமான கஸ்டடி திரைப்படமும் பலத்த அடியை பாக்ஸ் ஆபீஸில் வாங்கியது. இவர்களின் கூட்டணியில் நேற்று வெளியான goat திரைப்படத்திற்கும் இதே நிலைமை தொடர்வதாக ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து வருகின்றனர். பொதுவாக vijay படம் என்றாலே ரசிகர்களை தாண்டி அனைவருக்கும் சென்று சேரும் திரைப்படங்கள் கடந்த 7 வருடமாக விஜயின் கரியரில் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. 2017ஆம் ஆண்டு வெளியான மெர்சல் திரைப்படம் நல்ல விமர்சனத்தை பெற்று அதிக வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு vijay நடிப்பில் வெளியான திரைப்படங்கள் அனைத்தும் எதிர்பார்த்த அளவிற்கான வரவேற்பை பெறவில்லை. goat திரைப்படம் vijay ரசிகர்களை திருப்திப்படுத்தவில்லை என சமூக வலைதளங்களில் விமர்சனம் வருகிறது. படத்தில் திரைக்கதை சரியாக வடிவமைக்கப்படவில்லை என இதற்கு காரணமாக சொல்லப்பட்டாலும் இரண்டாம் பாதியின் கடைசி 40 நிமிடம் மட்டுமே vijay ரசிகர்களை திருப்திப்படுத்தியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒரு சுமாரான திரைப்படமாகவே விஜய்க்கு இந்த படம் அமைந்திருக்கிறது. விஜயின் அரசியல் வருகைக்கு பிறகு வெளியான திரைப்படம் என்பதால் பட்டி தொட்டியெங்கும் ரசிகர்கள் ஆரவாரத்துடன் திரையரங்கிற்கு சென்றனர். ஆனால் vijay ரசிகர்களை இந்த படமும் சரியாக திருப்திப்படுத்தவில்லை என்றே கருத்துக்கள் எழுகிறது. மங்காத்தாவிற்கு பிறகு வெங்கட் பிரபு இயக்கிய திரைப்படங்கள் படுதோல்வியை மட்டுமே சந்தித்தது. இதை முற்றிலுமாக மாற்றி அமைத்தது மாநாடு திரைப்படம்தான். goat திரைப்படம் அஜித்தின் மங்காத்தா போல் இருக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த vijay ரசிகர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. சமூக வலைதளங்களில் goat திரைப்படத்தின் மீது கடுமையான விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. விஜயின் சினிமா பயணமும் முடிவுக்கு வருவதால் இனி ரசிகர்கள் எதிர்பார்க்கும் திரைப்படத்தில் vijay நடிக்க மாட்டார் எனவும் அடுத்து ஹெச் வினோத் இயக்கும் திரைப்படமும் இதே போன்றுதான் இருக்கும் என தங்களது ஆதங்கத்தை vijay ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கொட்டி தீர்க்கின்றனர். மேலும் goat படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் சிவகார்த்திகேயன் தோன்றி அவர் பேசும் வசனத்திற்கு ரசிகர்கள் தாண்டி அனைத்து தரப்பு மக்களும் திரையரங்கில் டென்ஷன் ஆகிவிட்டனர். மேலும் வலிய வந்து திணிக்கப்பட்ட பாடல்கள், துணை கதாபாத்திரங்களை சரியாக வடிவமைக்காமல் வெறும் விஜயை மட்டுமே நம்பி வெங்கட் பிரபு இறங்கியதால் தான் இவ்வளவு பெரிய சறுக்கலை goat திரைப்படம் சந்தித்திருப்பதாக சினிமா ரசிகர்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது.